கன்னியாகுமரி மாவட்டம் அகத்தீஸ்வரம் கன்னியாகுமரி கிராமம் சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோயில், அந்த கோயிலுக்கு சொந்த கோயில் இடத்துல வந்து இந்து அறநிலையத்துறை வந்து ஒரு க கழிப்பறை மற்றும் குளியல் கட்டியிருக்காங்க. அந்த கட்டினது அதுவே சட்டத்துக்கு உட்பட்டது கிடையாது. அப்படி கட்டினது இடத்த என்ன பண்ணிருக்காங்க, இந்து அறநிலையத்துறையினால எங்களால் வந்து பராமரிக்க முடியல, அதனால் வந்து நாங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய பேரூராட்சி அகத்தீஸ்வரம் பேரூராட்சிக்கு நாங்கள் இந்த இதை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆணை இது பண்ணுங்க. அந்த ஆணை வந்து ஒரு கலெக்டரே வெளியிடுறாங்க. இதுவே எப்படின்னா வந்து எங்களால் இது நான் கோயில் இடத்துல கட்டினது சட்டத்துக்கு புறமா இருந்தாலும் நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இடத்தை அரசுக்கு தாரை வார்ப்பது போல் இந்த செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, அறநிலையத்துறை கிடையாது, இது அறமில்லா துறை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சட்டவிரோதம் அப்படின்னா இன்னைக்கு டிக்ஷனரியில கிளீனா அறநிலையத்துறையை நம்ம எழுதலாம். அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு அறநிலையத்துறையினுடைய செயல்பாடுகள் இருக்கு. என்ன ஒரு அராஜகம் பாருங்க. கோவில் நிலத்தை எடுத்து அதை நீங்க வந்து எப்படி நீங்களா வந்து ஒரு முடிவு பண்ணி பேரூராட்சிக்கு நீங்க கொடுப்பீங்க? எந்த அடிப்படையில கொடுக்குறீங்க? முதல்ல முதல்ல ஒரு பொது கழிப்பிடம் அப்படிங்கிறதையே வந்து நீங்க கோவில் நிலத்துல நீங்க கட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதுவே முதல்ல சட்டவிரோதம். ஏன்னா கோவில் நிலம்ங்கிறது வந்து கோவிலினுடைய பயன்பாட்டுகளுக்காகத்தான் இது நீங்க இருக்கணும். அப்ப நீங்க அதிலே கட்டியிருக்கீங்க, சரி. அப்போ உங்களுக்கு இதை பராமரிக்க முடியல அப்படின்னு சொன்னா அப்ப கோவிலையும் நிர்வகிக்க முடியலன்னா நீங்க கோயிலை விட்டு வெளியில போக வேண்டியது தானே. உங்களுக்கு அதெல்லாம் பண்ண முடியல. நீங்க வந்ததே என்ன, இந்த சொத்துக்களை பராமரிக்க, அப்புறம் கோவிலை பராமரிக்க, இந்த சடங்கு சம்பிரதாயங்களை பாதுகாக்க, கோவில் சொத்துக்களை மீட்க, இதெல்லாம் தானே நீங்க வந்திருக்கிறதுக்கு காரணம், இருக்கிறதுக்கு காரணமே. வேற எந்த அடிப்படையில இப்ப நீங்க இங்க உள்ள இருக்கீங்க? அப்ப நீங்க அந்த அடிப்படையில நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்த வந்து நீங்க பாதுகாக்க வேண்டியதானே உங்க வேலை. ஒருவேளை அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்காக நாங்கள் அதை அந்த கழிவறை வைத்திருக்கிறோம் அப்படின்னு இவங்க சொன்னாலும் கூட, அப்ப அதை பாதுகாக்க வேண்டிய கடமை யாருக்கு? அதை அதை சுகாதார அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதில் ரொம்ப கரெக்டா சுகாதாரத்தை பேணுவதற்கும், ஏன்னா இந்த மாதிரி கழிப்பறைகள் பொது கழிப்பறைகள் இடத்துல சுகாதாரத்தை பேணும் வகையில நம்ம அதை வந்து பராமரிக்கணுமா, அதை இவங்களால பராமரிக்க முடியாது, அதனால அதை அவங்க கிட்ட கொடுக்குறோம். அதை தவிர சுற்றுலாத்துறைக்காக அவங்க வந்து நிழற்குடை அப்புறம் பெஞ்செல்லாம் போட போறோம் அதில் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நிழற்குடை பெஞ்சு இதெல்லாம் போடுற போறோம் அப்படின்னா கோவில் நிலத்துக்கு அதுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு இந்த இந்த துறைகளுக்கெல்லாம் இப்போ இந்த நிலம் இப்போ நீங்க தரணும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு இதுல எழுகிறது அல்லவா? இன்னொன்னு சொல்ல போனா அந்த இடத்துல தான் இப்போ எந்த இடத்தை இவர்கள் சொல்கிறார்களோ அந்த இடத்துல தான் இந்துக்கள் வந்து பெருமளவில் வந்து தர்ப்பணம் கொடுப்பதற்காக கூடக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல தான் அவங்க தர்ப்பணம் கொடுக்கிற வேலை இதை செய்து வருகிறார்கள். அப்ப அவங்க எங்க போய் செய்வாங்க அடுத்ததாக?
அப்ப கோவிலை சார்ந்து ஒரு சமய சடங்குகளை செய்வதற்காக இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை உங்களுக்கு நாங்க இப்படி தர முடியும் அப்படின்னு நீங்க சொன்னா அது எந்த விதத்துல அது சரியானதாக இருக்கும்? இது போல இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு நிலத்தை புடுங்கி கொடுக்கறது, ஒரு கோவில் நிலத்தை எடுத்து அதுல வந்து ஏதாவது ஒரு அரசாங்க கட்டடங்களை கட்டுவது. அப்புறம் அந்த அரசாங்க கட்டடங்களை கட்டினதுக்கு அப்புறம் இது என்ன ஆகும்? அதுக்கு குத்தகை பணம் தருவாங்களா? தரமாட்டாங்க. கோவிலினோட நிலை எப்படி இருந்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டோம். இது போல தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப பாருங்களேன், உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு செய்தி, ஏற்கனவே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அப்படிங்கிறது கோவில் சொத்து அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப கோவில் சொத்துல நீ வந்து ஒரு பேருந்து நிலையத்தை நீ அமைச்சிட்டு இப்ப அந்த நிலத்துல ஒரு பகுதியை இப்ப கொடுத்துருக்கிறது யாரு? ஒரு துலுக்க ட்ரஸ்ட்டுக்கு இப்ப கொடுத்துருக்காங்க அப்படின்னு இப்ப வந்து ஒரு சர்ச்சை வந்திருக்கு. அந்த செய்தியை நம்ம பாக்குறோம். அப்ப கோவிலிருந்து நிலத்தை நீ எடுப்ப, அரசாங்கம் எடுக்கிற மாதிரி எடுக்கும். அதை எடுத்துட்டு அதை கொண்டு போய் என்ன கொடுக்கும்? யாருக்கிட்டையாவது கொண்டு போய் அதை ஏதாவது ஒரு வேற ஒரு மதத்துக்காரனுக்கு அதை கொண்டு போய் கொடுக்கும். எந்த விதத்துல அது சரி? இப்ப ஏற்கனவே இப்ப நாகர்கோவில் விஷயங்கள் இப்ப அதை ஒட்டிய விஷயங்கிறதுனால நம்ம அதை ஒட்டிய நம்ம கொஞ்சம் நம்ம பார்ப்போம். இப்ப நாகர்கோவில்ல கோட்டார், இப்ப கோட்டார்ல அந்த சேவியர் சர்ச் அங்க இருக்கு. அப்ப அந்த சேவியர் சர்ச்சுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, வருஷந்தோறும் அதுக்கு வந்து ஒரு திருவிழா நடத்துறாரு, உள்ளூர் விடுமுறை விடுவாங்க.
உள்ளூர் விடுமுறை உள்ளூர்
அந்த உள்ளூர் விடுமுறை விடுவது மட்டுமல்லாம மொத்த முனிசிபாலிட்டியும் அதற்காக பணி செய்யும். அப்ப பிஷப் ஹவுஸ் வந்து அவருக்கு முனிசிபாலிட்டிக்கு பணம் தருமா? அதெல்லாம் நமக்கு தெரியாது. அல்ல இவங்க தான் கேட்டிருக்காங்களா இல்லை கொடுத்துருதா அது நமக்கு தெரியாது. ஆனா மொத்த ஒரு அரசு மிஷினரியும் அதற்காக வேலை செய்ய வைப்பார்கள். சரியா? அடுத்ததா நம்ம அதில் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, அந்த சேவியர் யார் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குல்ல. அவன் என்ன இந்த நான் அந்த ஊருக்கு நல்லது செஞ்சான், இல்லை இந்த இந்தியாவுக்கு என்ன செஞ்சான், இல்லை தமிழகத்துக்கு என்ன செஞ்சான், ஏதாவது ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த இந்த இடத்துல நீ வந்து ஒரு ஆளுக்கு வந்து உள்ளூர் விடுமுறை நீ விடணும் அப்படின்னு சொன்னான். அப்ப அந்த சேவியர் சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொன்னா, ஹிந்து கோவில்களை இடிப்பதை நான் கண்ணார பார்க்க வேண்டும். அதுவும் மட்டும் இல்லாம அந்த கோவில்களை அந்த மதத்தை சார்ந்தவர்களையே இடிக்கக்கூடிய நிலை வரும், அதை பார்த்து நான் சிரிக்க வேண்டும் சொன்னது சேவியர். அவருடைய அந்த அவருடைய இதுலயே இது இருக்கு, நீங்க போய் தேடி பார்த்தீங்கன்னா கூட கிடைக்கும். அப்படி பேசிய ஒரு ஆளுக்கு அது மட்டும் கிடையாது, இங்க அதாவது அன்றைய காலத்துல வந்து இந்த கோவால வந்து உயிரோடு எரிக்கிறது அப்படிங்கக்கூடிய முறை இருந்தது. அந்த கொடுமையான முறையை வந்து இங்க அமல்படுத்தணும் மதம் மாறாதவர்களுக்கு அப்படின்னு சொல்லி பரிந்துரை செய்த ஆள் இவர். அப்படிப்பட்ட ஆளுக்கு நீங்க வந்து ஒரு உள்ளூர் விடுமுறை கொடுத்து நீங்க வந்து இங்க எல்லாத்தையும் நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா அது எப்பேற்பட்ட ஒரு அபத்தமாக இருக்கிறது, எப்பேற்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான விஷயம் என்று பாருங்கள். அப்ப நீங்க அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து நடத்தப்படுகிறது. ஆனா இந்து கோவிலினுடைய நிலத்தை வந்து உங்களுக்கு பாதுகாக்கிறது பராமரிக்கிறதுக்கு முடியாது, நாங்க அந்த இடத்த வந்து வேற ஒரு ஆளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா, அப்போ உங்களால ஒரு விஷயத்தை மக்களுடைய சௌகரியத்துக்காகத்தான் நாங்கள் அதையெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டா உடனே மக்களுடைய சௌகரியம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வச்சிடுறவங்க. நம்ம கேள்வி என்னன்னா, இப்ப அதே ஊர்ல வந்து இன்னைக்கு ஆஹ் உமன்ஸ் கிறிஸ்டியன் காலேஜ் அந்த இடமே ஒரு ஆக்கிரமிப்புல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துக்கிட்ட வந்து பஸ் எல்லாம் போகும் பொழுது, பஸ் ஸ்டாண்டை நோக்கி பஸ்ஸு போகும் பொழுது அங்க ஒரு பெரிய இடைஞ்சலா இருக்கு, டிராஃபிக் கஷ்டமா இருக்கு. அப்போ அது டிராஃபிக் கஷ்டமா இருக்கு, மக்களுடைய சௌகரியத்துக்கு அங்க வசதி எல்லாம் அங்கெல்லாம் you turn போட்டெல்லாம் திரும்ப வேண்டியிருக்கு, பெரிய வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த காலேஜை போய் வேற இடத்துல கட்டிக்காத ஆக்கிரமிப்புல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த காலேஜ் இடிக்கிறதுக்கு இந்த முனிசிபாலிட்டி போகுமா? சொல்லணும் இல்லை. இன்னைக்கு சுற்றுலாத்துறைக்காகவும் அதை நாங்கள் வந்து மக்களுடைய வசதிக்காக அந்த இடத்தை நிர்வகிக்கிறதுக்கும் அந்த இடத்தை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றான். அப்ப இந்துக்களினுடைய கோவில் நிலங்கள் சொத்துக்கள் அப்படின்னு சொன்னா அதை எடுத்து யாருக்கு வேண்டுமென்றாலும் தாரை வார்க்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு அங்க இருக்கு. இதை நல்லா பார்க்கணும். இது எப்படிப்பட்ட சட்ட விரோதம்ங்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். ஏற்கனவே வந்து மகாதேவன் அவர்களுடைய ஒரு ஆர்டர் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, கோவில் நிலங்கள் அப்படிங்கிறது வந்து கோவிலுடைய பர்பஸ், கோவிலுக்கு சம்பந்தப்பட்ட பர்பஸுக்கு மட்டும்தான் அந்த நிலங்கள் எடுக்க வேண்டும். கோவில் புறம்போக்கு அப்படின்னா அதுல வந்து என்னத்தை வேணா நான் கொண்டு வந்து வைப்பேன், அங்கே பஸ் ஸ்டாண்ட் வைப்பேன், அங்கே வந்து நான் என்னது இப்போ என்னமோ மீன் அங்காடி கட்டுவேன், இந்த மாதிரியான பர்பஸ்க்கு அவைகளை எடுக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் அந்த நிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னா அதுக்கு நீங்க சுற்றி வேலி கூட போடுங்க, இல்லை சுவரு கூட கட்டுங்க அப்படிங்கிற அளவுக்கு கோர்ட் வந்து சொல்லியிருக்கார். அப்ப நீங்க இன்னைக்கு கோர்ட்டு உத்தரவை மீறி இன்னைக்கு ஒரு நீதிமன்ற அவமதிப்பு விஷயத்தையும் இவங்க செய்யறாங்க. ஒரு சட் இந்த அதே போல இன்னொரு விஷயத்தையும் நம்ம இதுல என்ன பார்க்கணும்னா, இப்ப இந்த இடத்துல மட்டும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது கிடையாது. ஏற்கனவே திண்டுக்கல்ல நரசிங்க பெருமாள் கோவில்லையும் இதே போன்ற ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கிறது. கோவில் புறம்போக்கு நிலத்தை எடுத்து வேற ஒரு இதுக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் அல்லாம அங்க மட்டும் கிடையாது, இங்க ராமாபுரத்துல இருக்கக்கூடிய கலசத்தம்மன் கோவில், அந்த கோவிலினுடைய நிலத்தையும் இந்த மாதிரிதான் எடுத்து கோவில் அல்லாத விஷயங்களுக்கு அந்த நிலத்தை வந்து இவங்க எடுத்திருக்காங்க. அதற்காக அங்க அந்த பகுதியை சார்ந்தவர்களும் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். ஆனா என்ன நம்மளுடைய கேள்வினா, இப்போ கோவிலுக்காக இந்த மாதிரி பல பேர் பல வழக்குகளை தொடர்ந்து அதுக்காக இப்போ ஆர்டர் எல்லாம் வாங்கிட்டாங்க. இப்போ இவர் ஆர்டரும் வாங்கிட்டாரு, மகாதேவன் அவர்கள் ஒரு சூப்பர் ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்துட்டாரு. ஆனா ஏதாவது அறநிலைத்துறை ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்த கோர்ட் ஆர்டரை மதிச்சு நடந்ததான்னு பாருங்களேன். அதனாலதான் அது அறமில்லா துறைன்னு நம்ம சொல்றோம். இப்ப என்ன நிலைமை இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்து கோவில் சொத்துக்கள் அபகரிப்பு, நகைகள் காணாம போவது, சிலைகள் காணாம போவது, உண்டியல் காசு காணாம போவது, இப்படி இந்த கோவில்களுடைய சொத்துக்கள் முழுவதும் சூறையாடப்பட்டு வருகிறது. இப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த செய்தி, இந்த நான் ஒரு மூணு நாலு எக்ஸாம்பிள் தான் நான் இப்ப இங்க சொன்னேன். ஆனா தமிழகம் முழுவதும் இது நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி கோவில் புறம்போக்கு நிலங்கள் அப்படிங்கிறத வேற பர்பஸ்க்கு யூஸ் பண்றது, அதுக்கு கோவிலுக்கு எந்த ரெவின்யூவும் தராம யூஸ் பண்றது அப்படிங்கிறது. அதனால இப்ப நம்ம பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட இந்த அறநிலைத்துறை அப்படிங்கிறது அறநிலைய சொத்து விற்பனை துறை அப்படின்ற பேருக்கு மாத்திரலாமா? அறமில்லா துறைங்கிறதையும் தாண்டி அறமில்லா சொத்து விற்பனை துறை அப்படின்னு சொல்லி மாத்திரலாமா அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்றைக்கு இருக்கிறது. இந்த நிலம் மீட்பு பத்தி ரொம்ப அதிக அளவுல பேசி கொண்டிருக்கக்கூடிய சேகர் பாபு இதுக்கெல்லாம் பதில் சொல்வாரா அப்படிங்கக்கூடிய கேள்வியும் நமக்கு எழுகிறது.